Hi dears, welcome to D D story time. ரெண்டு சின்ன விதைகள் நம்மளுக்கு பாடம் சொல்லித்தரும்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த கதையை கேட்டால் கண்டிப்பாக நம்புவீங்க. ரெண்டு விதைகள் ஒரு இடத்துல நட்டு வைக்கப்படுது. கொஞ்ச நாள் கழியுது. ஒரு விதை அடுத்த விதைகிட்ட சொல்லுது, எப்படா இந்த பூமியிலேருந்து வெளியே வந்து உலகத்தை பார்ப்போன் இருக்குது, எப்போ இந்த சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படும்னு இருக்கு, எப்போ அந்த மழை நீர் என் தாகத்தை தணிக்கும்னு இருக்கு, நான் ரொம்பவும் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு இன்னொரு விதை, அச்சச்சோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, வெளியெல்லாம் வந்தால் யாராச்சும் நம்மளை மிதிச்சிருவாங்க, வெயில்லாம் என்னால் தாங்க முடியுமான்னு தெரியல, மழையும் அப்படி தான் அப்படின்னு சொல்லிச்சான். இன்னும் கொஞ்ச நாள் கழிய ஆர்வமாக இருந்த விதை சீக்கிரமாக முளை விட்டு இலை வெளியே வந்துச்சான். அதுக்கு ஒரே சந்தோஷமா, எவ்வளோ அழகான பூமி, நீயும் வா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஆனால் அந்த விதை வர மறுத்து தன்னை உள்ளேயே சுருக்கிக்கிச்சான். சில நாட்களில் ஒரு கோழி அங்கே இரை தேடி வந்துட்டு இருந்தப்ப இந்த உள்ளே போன விதைய கொத்தி தின்றுச்சான். சின்ன விதைகள் தான், ஆனால் சொல்லித்தர பாடம் ரொம்பவும் பெருசு. எதுவுமே ஈஸியாக நடக்கணும்னு நினச்சா பின்னாடி ஹார்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டே ஹார்டாக வேலையை பார்த்துட்டா பின்னாடி ஜாலியான லைஃப் வாழலாம். அடுத்து நம்மளே நம்மளை சுருக்கிக்காமல் நமக்கு இருக்க முட்டுக்கட்டைகளை எதிர்த்து போராடி வெளியே வந்தால் அதோட சுகம் தனிதானே. இன்னையோட ஸ்டோரி உங்களுக்கு வந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you.